பனிரெண்டாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய ஏழரை சனி ஆரம்பத்தில் அவங்க இருக்கிறாங்க மேசராசிக்கார் நான் இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு பிரிவாக மேசராசிக்கு பலன்களை பிரிப்பேன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு பொங்கு சனியாக இந்த இளரிச்சனி மேசராசிக்காரங்களுக்கு வேலை செய்யுன்றதுனால எழரிச்சனி ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை இவர்களுக்கு வீடு வாகன சேர்க்கை வீட்டில் வந்த மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு ஐம்பது வயதிற்கு உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி வந்து விரயம் போன்ற அமைப்புகளை கொடுக்கும் அதுலேயும் இப்போ நான் சொன்ன மாதிரி இப்பவே ஏழரைச்சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மேசராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை உதாரணமாக இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசராசிக்காரர்களுக்கு ஏழரைச்சனை ஆரம்பிக்கிறது ஆயினும் இப்போது நான் சொன்னதை போல ஜென்மச்சனி அமைப்புகளில் தான் அவர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் ஆகவே இப்போது சில அடிப்படை விஷயங்களை செய்யும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது அந்த சனி பயிற்சி கொடுமையான பலங்கள் செய்யும் ஆக ஒட்டுமொத்தமாக ஏழரை சனி மேசராசிக்காரர்களுக்கு பெரிய தீ தீமைகளை கண்டிப்பாக செய்யும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம் ஏன்னா மேஷராசியில் கூட பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருங்க பன்னெண்டாம் இருக்கிறனால வரவுகளுக்கு ஏற்ற செலவுகள் போன்ற அமைப்புகளை பன்னிரெண்டாம் இடத்தை விரைய சனின்னு நாங்கள் சொல்லுவோம் விரயம்னா உங்களுக்கு அதிகமான செலவுகள் இருக்கும் அதிகமான செலவுகள் இருக்கும்னா உங்களுக்கு பணம் வந்து தானே தரணும் கடன் வாங்கிலாம் செலவு பண்ண முடியாது மேசராசிக்காரர்களுக்கு அருமையான வருமானம் வரப்போகிறது திங் ஹாலிடேஸ் Think KBG trips for bookings and inquiries. WhatsApp 9629911889.